வயதுக்கு வந்த ஆண்கள் வீட்டில இருக்கிறாங்களா? பொதுபோக்கு செய்யாமல் ஜமாஅத்து தொழுகைக்கு வந்து தொழ வேண்டும் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னா என்ன தெரியுமா? எங்கு பாங்கு சொல்லப்படுகிறதோ அங்கு போய் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை சரியாக செய்கிறாரோ அவர் நேர்வழி பெறுவார். யார் சுன்னாவுக்கு மாறு செய்கிறாரோ அவர் வழிகட்டு போவார். யார் சொல்றது? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு சொன்னாங்க, எங்களுடைய காலத்துல, எங்களுடைய எங்களுடைய காலம் என்றா சஹாபாக்களுடைய காலம், ரசூலுல்லாஹுடைய காலம், எங்களுடைய காலத்துல அறியப்பட்ட முனாஃபிக்க தவிர அறியப்பட்ட முனாஃபிக்க தவிர மற்றெல்லோரும் ஜமாஅத்து தொழுகைக்கு வந்து விடுவார்கள். ஒருவருக்கு தனிமையில் நடந்து வர முடியாது என்றால் இரண்டு பேருடைய துணை கொண்டு அவர் சஃபிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுவார் என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, எப்படி அழகான வார்த்தை சொன்னாங்க. அறியப்பட்ட முனாஃபிக்கை தவிர மத்தெல்லாரும் ஜமாத்து தொழுகைக்கு வருவாங்க. யார் வேண்டுமென்று ஜமாஅத்து தொழுகையை புறக்கணிக்கிறாரோ ரசூலுல்லாஹுடைய காலத்துல அவருக்கு அறியப்பட்ட முனாஃபிக் என்று ஃபத்வா கொடுக்கப்படுகிற அளவுக்கு ஜமாஅத்து தொழுகை ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே அவசியமானது.